வணக்கம். கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிடைமருதூரில் மகாலிங்க சுவாமிகள் பிரகத குஜலாம்பாள் அம்பாளை பற்றி ஒரு பார்வை. நவக்கோள்களில் ஒன்றான சந்திரன் தன் தகாத செயல்களால் அவரது குருவான வியாழ பகவானின் சாபத்திற்கு ஆளாகினார். க்ஷயரோகம் முதலிய நோய்களால் துன்பப்பட்டார். குருவின் கருணை பார்வை பறிபோனதால் சந்திரன் பதவி இழந்தார், செல்வம் இழந்தார், அவமானமும் பட்டார். முப்பது முக்கோடி தேவர்களிடம் சகான ரிஷிகளிடம் தனக்கு ஏற்பட்ட நிலையை கூறி ஆதங்கப்பட்டார். அதற்கு அவர்கள், குருவின் கார் பார்வைப்பட்டால் கோடி தோஷமும் நீங்கும். ஆனால் நீ அவருடைய சாபத்திற்கே ஆளாகிவிட்டதால் இச்சாபத்தை போக்க உலகில் யாரும் இல்லை என்று இறுதியாக கூறிவிட்டனர். இதனை கேள்விப்பட்ட மகரிஷி துர்வாச முனிவர் சந்திரனுக்கு உதவி செய்வதாக எண்ணி, நீ வருந்தாதே, எத்தனை கொடிய விலை வினைகளையும் தீர்க்கும் இடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி பெருமானை வணங்கினால் தோஷ நிவர்த்தி பெற்று நீ இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பெறுவாய் என்றார். கைலை தம்பதியிடம் ஆசி பெறுவது முக்கியம் என்றும் கூறி ஒரு கதையையும் கூறினார். கைலையில் ஒரு நாள் பார்வதி தாயார் சிவனின் கண்களை மூடும் பொழுது உலகே இருண்டு விட்டது. ஆனால் திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகளின் சந்நிதியில் மட்டும் இறைவன் ஜோதி வடிவாக அனைவருக்கும் காட்சியளித்தார். பூஜை நடந்தது, புனஸ்காரம் நடந்தது. வேறு எந்த கோவில்களும் மூட திறக்கவில்லை, மூடி கிடந்தன, இருளடைந்து கிடந்தன. இங்கு மட்டும் ஜோதி வடிவில் அவர் காட்சியளித்ததால் தேவர்கள் அனைவரும் வந்து பூஜித்ததாக ஒரு கதையும் உண்டு. அதனால் கைலை தம்பதியிடம் ஆசி பெற சந்திரன் சந்திரனையும் அவரது ம மனைவியார்கள் அசுவதி முதல் ரேவதி நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் கைலையில் சென்று சிவபெருமானை வழிபட்டு, நீங்கள் உங்கள் பாவதின் பாவ விமோசனமாக உங்கள் தோஷத்தை நீக்கி வேண்டி வழி வழிபடுங்கள் என்று கூறினார். திருவிடைமருதில் மருத மரமாக எழுந்தருளிய சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்தார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் கூடிய சந்திரன் தனது மனைவிகளுடன் அனுதினமும் சோமதீர்த்தம் என்ற குளத்தில் குளித்து பூஜித்ததனால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி செய்து சிவபெருமானின் அருள் கிடைத்தது. ஆதலால் பிரம்மகத்தி தோஷம் நீங்குவதற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் கூடியான சிவனும் இங்கு உள்ளார்.
அவரவர் நட்சத்திரத்துக்கு தகுந்தாற்போல் நெய் விளக்கு போட்டு அவங்கவுங்க வேண்டிக்கிட்டால் அவங்கவுங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் சரியாயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். இதற்கிடையில் இடைமருதுரையும் ஈசனையும் வழிபடின் இடர் தரும் பிரம்மகத்தி தோஷம் விடுபடும் என்ற அசிரீரி வாக்கு ஒரு வரகுரு வரகுண பாண்டி அப்படின்ற ஒரு மன்னருக்கு அசிரீரி வாக்கு பட்டதுனால அவர் இங்கே வந்து தங்கியிருந்து சிவனுக்கு நிறைய பூஜை பண்ணி வணங்கி அவர் இருந்துட்டுருக்கிறப்ப ஒரு ஒரு நாள் அவருக்கு கல்யாணம் ஆகிற ஒரு சமயத்தில் அவருக்கு அங்கே கல்யாணம் ஆகுது. ரொம்ப அழகான பெண்ணை திருமணம் செய்கிறாரு. திருமணம் தன்று அந்த பெண் வந்து அவ்வளோ அழகாக இருக்கிறதுனால இவங்க நமக்கு ஏற்ற பெண்ணே கிடையாது, இவருங்க வந்து கடவுளுக்காக படைத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிவபெருமான்கிட்ட போய் வேண்டிக்கிறாரு. இந்த பெண்ணை உங்களுக்கே நீங்கள் இது பண்ணிக்கோங்க, உங்களோட அடியில் சேர்த்துக்குங்க, இவள் மனித குலத்துக்கு கிடையாது, இந்த பெண்ணு அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேண்டி மன்றாடி கேட்டுக்கிறாரு. சிவபெருமானும் காட்சியளித்து அந்த பெண்ணை தனக்குள் இழுத்துக்கிறாங்க. மறுநாள் அவர் பூஜைக்கு வரப்ப வலக்கை மட்டும் நீட்டிகிட்ருக்கு. அப்போ அவர் கண்டு பயந்து போயிட்டு சிவபெருமான்கிட்ட கேட்குறப்ப தன் கரத்தை, அதாவது உன்னோட கரத்தை அவங்க வலக்கரத்தை பிடித்தது, என்னோட வலக்கரத்தை பிடித்ததை தவிர வேறு எந்த தவறும் அந்த பெண் செய்யவில்லை அப்படின்னு மன்னர் சொன்னோன்னே அதுக்கும் ஒரு பாவ விமோச்சனம் கொடுத்து அந்த பொண்ணை நீங்களே ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஒரு பாவ விமோச்சனம் கொடுத்து அந்த தோஷத்தையும் நீக்கி அந்த பெண்ணை அவர் ஏற்றுக்க ஏற்றுக்கிட்டதாக ஒரு ஐதீகமும் உண்டு. இந்த கோவிலில் மகாலிங்க சுவாமி தரிசனம் பெற்றால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே பெரிய நந்தி உண்டு. போகிற கோவிலுக்கு எந்த வழியாக போகிறோமோ அந்த வழியாக திரும்பி வரக்கூடாது, அப்படி தான் இந்த கோவிலோட ஐதீகம். நேராக போய் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கும். அதில் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்தா போல் நெய் தீபம் ஏற்றிட்டு அம் சிவனை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு வெளியில் வரணும். நன்றி, வணக்கம்.